அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பாசிரியர் காளிராஜின் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போகின்ற பதிவு கற்கண்டு பகுதி, அதாவது ஒன்பதாம் வகுப்பு இயல் 7 ஆகுபெயர். ஃபஸ்ட்டு ஆகுபெயர்னால் என்ன? அதாவது இப்போது நம்ம வீட்டிலெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான். இப்போது கணவன் வந்து அலுவலகத்துக்கு போயிட்டு தாமதமாக வருவார். வந்தோடனே அவர் வந்து கொஞ்சம் கோபமாக இருப்பார். இப்போ கோபமாக இருக்கும்போது மனைவி வந்து கேட்பாங்க, மானே தேனே அப்படிலாம் வந்து பேசுவாங்க. இங்கே மானு தேனு இதெல்லாம் வந்து இந்த மானவோ தேனவோ குறிக்காது. யாரை தான் குறிக்கும் அப்படின்னா கணவனை தான் குறிக்கும். அதே மாதிரி கோபமாக இருக்கும்போது எருவு மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே எருவு மாடு என்பது எருவு மாடை குறிக்காது. யாரை குறிக்கும்னா அந்த கணவனையோ அல்லது மனைவியோ குறிக்கும். இந்த மாதிரி வந்து ஒன்றன் பெயர் அதற்கு ஆகி வராமல் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு ஆகு வருவது தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆகு பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, ஏய் மாப்பிள்ள நான் அந்த இதில் வந்து ரொம்ப பல்ப்பு வாங்கிட்டா ஊரே சிரிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து ஊர் சிரிக்காது. ஏன்னா ஊருங்கிறது ஒரு இடம், அதுக்கு உயிர் இல்லை, அது சிரிக்காது. ஊரில் உள்ள மக்கள் தான் சிரிப்பாங்க. அப்போ ஊர் என்பது ஊரை குறிக்காமல் ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்துச்சு. இந்த மாதிரி வர்றதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, நேற்றைய T20 போட்டியில் வந்து ஆஸ்திரேலியாவை இந்தியா வென்றது. இங்கே வந்து இந்தியா வெல்லலை, இந்தியாவில் உள்ள அந்த 11 வீரர்கள் தான் வென்றார்கள். அப்போ இந்தியா அப்படிங்கிற ஒரு இடப்பெயர் வந்து 11 வீரர்களுக்கு ஆகி வந்ததுனால இது இடவாகு பெயர். இந்த மாதிரி வந்து ஒன்றன் பெயர் வந்து மற்றொன்றுக்கு ஆகி வருவது தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆகு பெயர் அப்படின்னு வந்து நமக்கு வந்து சொல்லலாம். ரைட். இப்போ வந்து பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து ஆகு பெயர் வந்து மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 16 வகையான ஆகு பெயர்கள் இருக்கிறது. அதை வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க. சரி, ரைட். இந்த ஆகு பெயரை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குறான் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து முதலாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு வந்து சொல்லு 4 வகைப்படும் நமக்கு தெரியும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அதில் வந்து பெயர்ச்சொல் 6 வகைப்படும் நமக்கு தெரியும். அதாவது பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், சினப்பெயர், குணப்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு 6 வகைப்படும். இந்த 6 வகை பெயர்லேயும் வந்து ஒரு 6 வகை ஆகு பெயர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை தான் வந்து ஃபஸ்ட்டு பொருளாகு பெயர் அப்படின்னா அது முதலாகு பெயர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரைட். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ பொருளாகு பெயர் அப்படின்னா பொருள் அதோட கிளைக்கோ அல்லது வந்து மலருக்கோ அந்த மாதிரி ஆகி வருவதை தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஊரே சிரித்தது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இடம் வந்து மக்களுக்கு ஆகி வந்துச்சு, அதனால் இடவாகு பெயர். எதுக்கு எது ஆகி வருகிறதோ அதோட பெயர் அப்படிங்கிறத வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க பாருங்க, முல்லையே தொடுத்தான். நமக்கு தெரியும் முல்லை என்பது வந்து மலர், ரைட். இப்போ வந்து அதாவது நம்ம அப்படி தான் நினச்சிருக்கோம், அதாவது முல்லை மலர் அப்படி தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையிலே முல்லை என்பது என்ன அப்படின்னா வந்து அது ஒரு முல்லை என்பது வந்து ஒரு கொடி. அப்போ வந்து நம்ம இப்போ முல்லையை தொடுத்தான் அப்படின்னா முல்லை கொடியை பிடிங்கி பிடிங்கி அதை அப்படி கட்டவ முடியும்? முடியாது. அப்போ வந்து பார்த்துன்னு வச்சுங்களேன், இங்கே வந்து இப்போ முல்லையை தொடுத்தான் என்பது வந்து எதை தொடுப்பான் அப்படின்னா முல்லை மலரை தொடுப்பான். அப்போ இங்கே முல்லை என்பது வந்து அது செடியை குறிக்காமல் அதோடைய மலருக்கு ஆகி வந்தது. மலர் என்பது ஒரு சினை, இது வந்து முல்லை மலர் என்பது ஒரு சினை, இது வந்து முல்லை என்பது ஒரு செடி. அப்போ செடி மலருக்கு ஆகி வந்தது, அப்போ பொருள். சரியா? முதற் பொருள் வந்து ஒரு சினை பொருளுக்கு ஆகி வந்ததுனால அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பொருளாக பெயர். அதான் வந்து இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முதலாக பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா கவனிச்சுங்க. முல்லையை தொடுத்தான், முல்லை கொடியை தொடுக்கலை, முல்லை மலரை தொடுத்தான். சரிங்களா? ரைட்டு. இந்த பொருள் வந்து சினைக்கு ஆகி வந்ததுனால இது பொருளாக பெயர். ரைட்டு. அடுத்து வந்து பார்த்துன்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து வகுப்பறை சிரித்தது. வகுப்பறை கண்டிப்பாக சிரிக்காது, வகுப்பறையில் உள்ள மாணவர்கள் தான் சிரிச்சிருப்பாங்க. இங்கே வகுப்பறை என்பது ஒரு இடம். அந்த இடம் வந்து இடத்திற்கு ஆகி வராமல் அதற்குள்ள உயிருள்ள மாணவர்கள் பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அதனால் வந்து இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இடவாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ரைட். அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கார் அறுத்தான். இப்போ கார் என்பது ஒரு காலம். போய் கார் காலத்தை போய் நம்ம அறுக்க முடியுமா? கண்டிப்பாக இல்லை. ஆவணி புரட்டாசி அதில் போய் வந்து தான் கார் காலம், அங்கே போய் நம்ம அறுக்க முடியுமா? கண்டிப்பாக வந்து அறுக்க முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ கார் என்பது வந்து ஒரு காலம். அப்போது அந்த காலத்தை போய் நம்ம வந்து அறுவடை செய்ய முடியாது. அந்த கார்காலத்தில் விளைகின்ற பயிர்களைத்தான் நம்ம வந்து அறுவடை செய்ய முடியும். அதான் கார் அறுத்தான். அப்போ இந்த காலம் என்பது வந்து பொருளுக்கு ஆகி வந்ததுனால இது காலவாகு பெயர். That simple, அவ்வளோதான். அடுத்து வந்து பாருங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மறுக்கொழுந்து நட்டான். இப்போ வந்து மறுக்கொழுந்து நட்டான் என்பது வந்து பார்த்துன்னு வச்சுங்களேன், இப்போ மறுக்கொழுந்து செடியை பிடிச்சி போய் நடமாட்டான். இப்போ நம்ம சீனி கிழங்குனா அதோட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதை கட் பண்ணி அதோட ஒரு இலை கிளையத்தான் வந்து நடுவோம். அப்போ வந்து இந்த கிளை என்பது ஒரு சினை. இந்த சினை வந்து அந்த முதற் பொருளுக்கு ஆகி வந்ததுனால இது சினை ஆகி போயிடும், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மஞ்சள் பூசினான். இப்போ மஞ்சள் பூசினான் அப்படின்னா இப்போ மஞ்சள் பூசினால் கண்டிப்பாக வந்து பெண்களோட மேனி பழ வளர்க்குதுன்னா அது மஞ்சள் ஒரு முக்கியமான ஒரு காரணம் தான். இப்போ மஞ்சள் பூசினால், அப்படின்னா மஞ்சள் கலரை போய் பூசிகிட்டு இருக்க மாட்டாங்க. இல்லை, இப்போ வந்து இப்போ கிரையான்ஸ் எடுத்து பூசுகிறாங்களா, இல்லை மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிக்கிறாங்களா? இல்லை. இப்போ வந்து மஞ்சள் என்பது வந்து அந்த வண்ணத்தை குறிக்காமல் இப்போ வந்து வண்ணம் என்பது ஒரு பண்பு, நிறம், வடிவம், அளவு, சுவை இதெல்லாம் வந்து ஒரு பண்பு. இந்த மஞ்சள் அப்படிங்கிற வந்து ஒரு நிறம் வந்து மஞ்சளை குறிக்காமல் அது வந்து ஒரு கிழங்கு, அந்த உயிரற்ற ஒரு பொருளை குறிச்சதுனால அப்போ வந்து பண்பு பொருளுக்காகி வந்ததுனால இது பண்பாக பெயர். That simple, right. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வற்றல்னு சொல்கிறாங்க. இப்போ வற்றல்லாம் நமக்கு தெரியும். வற்றல்லாம் என்ன அப்படின்னா நம்ம வற்றல் என்பது வற்றுதல். வற்றுதல் என்பது ஒரு தொழில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு மிளகா செடி நடுறோம், அப்படியே பச்சை பச்சை கலரில் மிளகாயெல்லாம் தொங்குது. அப்படியே வந்து அதை என்ன செய்கிறோம், அதை பறித்து ஃபுல்லாக வெயிலில் போடுறோம், அது காஞ்சிருச்சு, அது வற்றலாக மாறிடுச்சு. அப்போ வற்றுதல் என்பது வந்து ஒரு தொழில். அப்போது வந்து இங்கே வந்து தொழிலை போய் திங்க முடியுமா? திங்க முடியாது. எதைத்தான் திங்க முடியும்? அந்த வற்றல் என்கிறத ஒரு உயிரற்ற ஒரு மிளகாயத்தான் திங்க முடியும். அப்போது இந்த வற்றுதல் என்பது ஒரு தொழில் வந்து அந்த உயிரற்ற அந்த மிளகாயை குறிக்கிறதுனால அப்போ இது தொழிலாக போயிரு தானே, அதான் ரைட். அடுத்து வந்து வானொலி கேட்டு மகிழ்ந்தான். அடுத்து வானொலி போய் இப்போ பார்த்தோன்னா வானொலி பெட்டியை போட்டு அதை அப்படியே ஆட்டிகிட்டே இருக்க முடியுமா? அதை கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அந்த வானொலி பெட்டியிலிருந்து வருகின்ற ஒரு பாடல், ராரா அப்படி வரக்கூடிய ஒரு பாடலை தான் கேட்க முடியும். அப்போ இங்கே வானொலி என்பது வந்து ஒரு கருவி. இந்த கருவி வந்து எதற்கு ஆகி வருது? இசைக்கு ஆகி வருகிறது. அதனால் இது கருவியாக பெயர். புரியுது தானே? புரியும். ரைட். அடுத்து பைங்கூழ் வளர்ந்தது. இப்போ பைங்கூழ் என்பது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதில் பசுமையான ஒரு கேழ்வரகு. அப்போ வந்து இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பைங்கூழ் அப்படிங்கிற ஒரு காரியம். என்ன காரியம் அப்படின்னா வந்து இப்போ ஒரு கூழே செய்கிறோம் அப்படின்னா எப்படி சமையல் செய்கிறோம், சமையல் செய்ய என்பது ஒரு தொழில். அதான் சொல்கிறான் பைங்கூழ் வளர்ந்தது. எங்கேயும் இங்கே வந்து சமையலை போய் நிலத்தில் நட்டு வச்சா வளருமா? வளராது. அப்போ இந்த பைங்கூழ் என்பது வந்து இந்த தொழில், அதான் காரியம். இந்த காரியம் வந்து எதற்குனா அந்த பொருளுக்கு ஆகி வந்ததுனால இது காரியம் ஆகுபெயர், அவ்வளோதான். ரைட். அடுத்து வந்து பார்த்துச்சுங்க, அறிஞர் அண்ணாவே படித்திருக்கிறேன். அறிஞர் அண்ணாவை போய் நம்ம படிக்க முடியுமா? அறிஞர் அண்ணாவை யார் படிப்பா? அவர்கள் தொண்டர்கள் படிச்சிருப்பாங்க, அவங்க உறவினர்கள் தான் படிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து பக்கத்துலேயே வந்து இருந்து அவருடைய பண்பு பழக்க வழக்கங்கள்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? அவர் எழுதிய அந்த புதினங்களை படிக்கலாம், நாவல்களை படிக்கலாம், அல்லது நூல்களை படிக்கலாம். ரைட். அப்போ வந்து அறிஞர் அண்ணா அப்படிங்கிறது ஒரு கருத்தா. கருத்தானா யார் அப்படின்னா ஒரு வந்து ஒரு எழுவாய். அந்த எழுவாய் வந்து அவருடைய இப்போ வேலைக்காரி அப்படிங்கிற ஒரு புதினத்துக்கு ஆகி வந்ததுனால இது கருத்தாவாக பெயர் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். ரைட். அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ முதல்லலாம் வந்து சொல்லுவாங்க நாம் இருவர் நமக்கு மூவர் அப்படிம்பாங்க. அடுத்து வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிம்பாங்க. இப்போ நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்காங்க. இப்போ நாமே இருவர் நமக்கேன்னு ஒருவர், அந்த அளவுக்கு வந்து வந்துட்டாங்க. ஏன்னா மக்கள் தொகையெல்லாம் பெருசு போச்சு, பூரா அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கான். ரைட். அப்போ வந்து பார்த்துச்சுக்கலாம் என்ன அப்படின்னா வந்து இதில் ஒன்று பெற்றால் ஒளிமயம். ஒன்றை பக்க முடியுமா?
1 அப்படிங்கிற நம்பரை வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அப்போ அங்கே வந்து 1 என்பது வந்து இந்த எண்ணை குறிக்கலை, குழந்தையை குறிக்கி. அப்போ அந்த எண்ணு வந்து உயிருள்ள அந்த குழந்தைக்கு ஆகி வந்ததுனால இந்த எண்ணல் ஆகுபெயர். That simple, அவ்வளோதான். அடுத்து வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா 2 கிலோ கொடு அப்படிங்கிறான். இப்போ 2 கிலோ கொடு, 2 எடுத்து கிலோவில் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஒன்று தக்காளியை கொடுத்துருப்பான், இல்லை உருளைக்கிழங்கு கொடுத்துருப்பான், இல்லைன்னா முட்டைக்கோசை கொடுத்துருப்பான். ரைட். அப்போ வந்து இங்கே 2 கிலோ, கிலோ என்பது வந்து ஒரு எடை. இந்த எடைக்கல்லை தூக்கிட்டு வர முடியும்? தூக்கிட்டு வர முடியாது. அப்போ இந்த எடைக்கல் என்பது வந்து எடைக்கல்லை குறிக்காமல் அதோட தக்காளியோ இல்லை முட்டைக்கோசையோ குறித்ததுனால இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எடுத்தல் அளவே ஆகுபெயர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரைட். அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அரை லிட்ரு வாங்கு. ரைட். அரை லிட்டர் போய் வாங்கிட்டு வர முடியுமா? ஒன்று அரை லிட்ரு எண்ணெய் வாங்கணும், இல்லை அப்படின்னா பால் வாங்கணும், இல்லை அப்படின்னா அடுத்து வந்து நெய்யோ தயிரோ வாங்கணும். ரைட். அப்போ இந்த லிட்டர் என்பது வந்து அந்த முகத்தில் குறிக்காமல் அதில் உள்ள பொருளை குறித்ததுனால இது முகத்தல் அளவே ஆகுபெயர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து 5 மீட்டர் வெட்டிடுவேன். அப்போ வந்து 5 மீட்டர் வெட்டினான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே 5 மீட்டர் போய் வெட்ட முடியுமா? இல்லை. இப்போ 5 மீட்டர் வெட்ட மாட்டாங்க, 5 மீட்டர் துணியை வெட்டுவாங்க. அப்போ நீட்டல் இங்கே வந்து இது இந்த 5 மீட்டர் என்பது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த துணியை குறித்ததுனால இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீட்டல் அளவே ஆகுபெயர் அப்படின்னு வந்து நமக்கு சொல்லுகிறார்கள் மாணவர்களே. ரைட். இப்போ வந்து இந்த இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து எது எதற்கு ஆகு வருகிறதோ அதான் வந்து அதோட ஆகுபெயர் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆகுபெயர் வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. கட்டாயம் இதுலேருந்து ஒரு மதிப்பெண்கள் வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் திரும்ப திரும்ப கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.